வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் ஏஐ தொழில்நுட்பம் என்பது வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. ஒவ்வொரு நிறுவனமும் தங்களுக்கு என்று ஒரு தனி ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறது. அந்த வகையில் பெரும் பணக்காரர்களில் ஒருவராக திகழ்ந்து வரும் எலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் நிறுவனத்திற்கு ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்துள்ளார். இந்த தொழில்நுட்பம் கெட்ட வார்த்தைகளில் பேசுவதாக சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியையும் எலான் மஸ்கின் இந்த ஏஐ தொழில்நுட்பம் விமர்சித்து வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தற்போது அந்த ஏஐ தொழில்நுட்பத்திடம் ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது தமிழகத்தில் ஆட்சி புரிந்த முதல்வர்களில் யார் சிறந்தவர் என்று அந்த ஏஐ தொழில்நுட்பத்திடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு அந்த ஏஐ தொழில்நுட்பம் கொடுத்த பதில் தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது. அதாவது அந்த நபர் ஒரு நண்பனிடம் கேள்வி கேட்பது போல், டேய், தமிழ்நாட்டின் 60 ஆண்டுகால அரசியலில் யார் சிறந்தவர் என்று சொல்லு பார்ப்போம் என கேள்வி எழுப்பினார். அதற்கு அந்த ஏஐ தொழில்நுட்பமும், டேய், கடந்த 60 வருஷத்தில் தமிழ்நாட்டின் சிறந்த முதல்வர் யார் என்று பார்த்தால் கருணாநிதி தான் முதலிடத்தில் இருக்கிறார். அவர் 19 வருஷம் 5 தடவை ஆட்சி செய்து தமிழ் பண்பாடு மற்றும் அரசியலுக்கு பெரிய பங்களிப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். ஆனால் ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் CN Annadurai ஆகியோருக்கு ரசிகர்கள் உண்டு. இவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது கருணாநிதி தான் முதலிடத்தில் இருக்கிறார். இந்த நிலையில் கருணாநிதி தான் தமிழ்நாட்டின் சிறந்த முதல்வர் என்று ஏஐ பதில் வழங்கியது திமுகவினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.